வந்து ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்கள் வந்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி கிழக்கு டிசிசி மீட்டிங் போதன் தானே உள்ள நடந்த விஷயங்கள் ஒரு எங்களுக்கு.
முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி டிசிசி மீட்டிங்காக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான் பாரது. இனி ஒரு நாலு நாலோ அஞ்சு வருஷத்துக்கு டிசிசி மீட்டிங்கு பெரும்பாலும் நான் வர மாட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில் வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தடை தடை போட்டிருக்கிறார். அதாவது வந்து உள்ளுக்குள்ளே நாங்கள் எங்கள் டிசிசி மீட்டிங் உங்களுக்கு விழாலாம் தெரியும் தானே, அந்த நேரம் எங்கள்ட அமைச்சர் என்ன பேர் டக்ளஸ் தேவானந்தா இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்குள்ள நடக்கிற எல்லாம் வீடியோ வர ஆக்கள் பார்க்குற ஒழிய வீடியோ வாரது வெளியால் இல்லை வீடியோ எடுத்து போடுறவே. ஆனால் இப்போ ஒரு புது சட்டம் உண்டு, இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம், அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க இயலாது, உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது. அதை வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னவன் அது பிழை பிழை, அப்படி செய்ய வேண்டாம், வீடியோ வெளியால் வரணுமெண்டு. ஆனால் நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு யாழ்ப்பாணம் மீட்டிங்கில் வெளியே போவேன், நாளைக்கு மீடியா உள்ளுக்க விடையிலேன்னு சொன்னால் நான் நாளைக்கு காலமையே போயிடுவேன், ஒன்பது மணிக்கே திருப்பி போயிடுவேன். அது வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் என்னடா, என்ன கதைக்கிறோம் என்ன மீ முடிவெடுக்கிறோம்ன்றது சனத்துக்கு தெரிய வேணும். அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன். ஆகவே அது உண்டு. ரெண்டாவது இன்றைய காய்ச்சது அந்த எங்கள்ட தம்பி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடித்த விஷயம் உண்டு. தர்மபுரத்தில் அடிச்சிருக்கு நம்ம நேவிக்காரர். அது சம்மந்தமாக நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டேன். நான் நேவியோடையும் மற்றது போலீஸில் இருக்கிற எஸ்எஸ்பி நினைக்கிறேன், இல்லை டிவிஷன் எஸ்எஸ்பி வந்து சொல்லியிருக்கிறார், அந்த சம்மந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி. என்னென்றால் ராமநாதபுரம் ஓஎஸ்சி சொல்கிறார் தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் என்று. ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்யை நினைக்கிறேன். அவர் எஸ்எஸ்பி சொல்லியிருக்கார் அந்த சம்மந்தப்பட்ட போயை வந்து தங்களோட ஒருக்கா வந்து கதைச்சு முறைப்பாடை வைக்க சொல்லி தான் அதில் இன்கொயரி விசாரணையில் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கணும். அதோட உள்ளுக்குள்ளே என்ன விஷயம் நடக்கிறன்றதை வெளியால் ஒருத்தருக்கும் தெரியக்கூடாண்டா, வெளியால் வந்து நாங்கள் சொல்கிறேன்டா எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்லி கொண்டு நிற்கலாம். நீங்கள் ஏதாவது கேட்டால் தான் பிரியோசனமான ஒன்றுமே கதை படையில் வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன்றது எனக்கு பிரியோசனம் இல்லாது. நான் போனதில் முக்கியமாக கதைச்சது அந்த தம்பின்ற தம்பிக்கு அடித்த நேவி அடித்தது தர்மபுரம் மீனவ நினைக்கிறேன் தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன், அவருக்கு அந்த நேவி அடித்தது தான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன். நான் அவ நேவி வந்து சொன்னேன்டா தாங்கள் அடிக்கையில் கசிப்பு விற்கிறாங்கண்டு, கசிப்போ கஞ்சாவோ என்ன விற்றாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அது சம்மந்தமாக வழக்கெடுப்படும். அதை விட கனவிட எங்களுக்கு கதைக்கப்பட்டது. ஆனால் அதில் பிரியோசனமாக சொல்கிறதுக்கு கண்டு ஒன்றும் இல்லை. ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்மந்தமாக கதைக்கப்பட்டது. அதை விட ஒவ்வொரு ஒரு ஆள்கிட்ட தனிப்பட்ட நிகழ்ச்சி நேரலுக்குள்ள இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயினுமாமண்டு சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அதைகள் மக்களுக்கு அது தெரியணும், வேற காணி இருக்குல்ல என்ன நடக்குன்னு சொல்லி. பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியலை. இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்தவ பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதில் ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை, சும்மா ஒரு மக்களை ஏமாத்துற மீட்டிங் ஒன்று தான் இன்றைக்கு நடந்தது.
மற்ற இந்த காணி சண்டை வர்த்தகமானி நிராகரிக்கப்பட்டது சம்பந்தமாக அதை பற்றி ஒரு
ஆமாம் ஆமாம். ஓ அதில் முக்கியமாக வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயா வந்து இருபத்தேழுங்கள் ரெண்டு கொஷன் ஒன்று போட்டிருந்தவர். அது மாதிரி எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா, நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வருகின்றா, நாங்கள் எங்களோட விஷயம் சிங்கள மக்களுக்கும் விளங்கணும் என்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது. அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்கில் டிசைட் பண்ணப்பட்டது ஆறு நாள் தாங்கோ தாங்கள் அது சம்மந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது, நாங்கள் ஒரு சாதகமான பதிலை சொல்கிறோம்ண்டு. அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் அஞ்சு ஆறு நாளில் அந்த காணியை வாபஸ் வேண்டியிருக்கணும். ஆனால் நான் இப்போ அண்மையில் பார்த்தேன், ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்மந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆக்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக எங்களோட சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லில் தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை. எல்லாரும் ஆளுக்கு கீழே தடியோட சுற்றி கொண்டிருக்கிற மரத்தில் நான் தான் எறிஞ்சினா நான் தான் எறிஞ்சினான். ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்கில் முக்கியமாக நான் நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு. அவருடைய அந்த சட்ட ரீதியான வி விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ எந்த பதிலுமே சொல்லலாமல் போன இல்லை போனதுதான் இப்போ உண்மை. அதே நேரம் அந்த அருண் என்று சொல்லி கிழக்கு மாகாணத்தில் ஒரு பிரதி அமைச்சராக இருக்கிறார், வெளிநாட்டு அலுவல், அவர் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து நான் நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையாக போயிட்டு அதால் அருணை வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவரில் இருந்தும் வெளியேற்றி இருக்கணும், என்பிபி வெளியேற்றி இருக்கு. ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அவைக்கு அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த என்ன சொல்கிறது, அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டிய காரணம் காரணம் அருண் விஷயம் தெரியாமல் வந்து வாயை துறந்து உளறிட்டு அதெல்லாம் நடந்தது.
மற்றது இப்போ உங்களோட தமிழ் எம்பிகளை எங்கட இங்கே இருக்கிற ஸ்ரீதரன், நீங்கள் மற்றது கஜேந்திரகுமார் எம்பிகளை என்பிபி அரசாங்கம் அடக்குமுறை செய்கிற மாதிரி அப்படி சில சில விடயங்கள்ல.
ஓ இப்போ இன்றைக்கு வந்து இப்போ இந்த மீடியாவில் நாங்கள் என்ன கதைக்கிறோம், உள்ள என்ன சண்டை பிடிக்கிறோம்ன்றது மக்கள் தெரியும். இப்போ பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வெளியால் வருது. அப்போ டிசிசி மீட்டிங்கில் மூடுவானேன் மூடுவானண்டா நாங்கள் ஏதோ பிளவுறோம்னு தான் அர்த்தம், ஏதோ சரிவரையிலேன்னு தான் அர்த்தம், ஏதோ கிளிதண்ட அர்த்தம், அதை க அதை இன்னொரு உரபேக்கால மூடுறோம்னு தான் அர்த்தம். நானே திட்ட தெளிவாக சொல்லிக்கிறேன், நான் நாளைக்கு யாழ்ப்பாண யாழ்ப்பாண மீட்டிங் வருவேன், அங்கே நீங்கள் கதைக்க விடைய கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியால் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தாடி நீங்கள் நடத்துங்க, நான் போகிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் அது பிறகு வரப்போகிறது இல்லை. அதிலே முதுகெலும்பு இல்லாமல் அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போவினுமெண்டா அது அவையை பொறுத்தது. ஆனால் மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் நான் இந்த விஷயத்தை வந்து நடத்துறதை நான் விரும்பல. அவை நான் போக மாட்டேன். நீங்கள் அது பிரியோசனம் இல்லையா? அப்போ என்ன கதைக்கிறோம் என்ன செய்கிறோம்ன்றது மக்களுடைய விமர்சனத்துக்கு போகாமல் வெளியால் வந்து இப்போ காய்ச்சல் இல்லாத கிட்டத்தட்ட ஒன்பது மணி இப்போ ரெண்டு மணி கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் கதைச்சதை பத்து நிமிஷம் வீடியோவில் சொல்லலாமா என்னத்தை கதைச்சு நாங்கள்ண்டு. ஆகவே அது நான் நினைக்கல ஒரு பொருத்தமானதாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்படி இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை, பெரிய பிரியோசனமாக நாங்கள் கதைச்சு பிரியோசனம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
மற்றது உங்களோட முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம்னா, இனி வார பாராளுமன்ற அமர்வில் அர்ச்சனா அவர்கள் என்ற சில விடயங்கள் தெறிக்க விட போகிற மாதிரி ஒரு பதிவு ஒன்று.
ஓ அந்த இது வந்து இப்போ இப்போ அந்த நேவி அடித்தது இருக்குது தானே, அதை வந்து ஆக்ஷன் எடுக்கல. ஸோ அது தொடர்பாக இருபத்தேழுங்கள் ரெண்டு செக்ஷனில் கேள்வி ஒன்று அனுப்பியிருக்கிறேன், அது போடுறேன்னு சொல்லியிருக்கணும். ஸோ அவையே பாராளுமன்றத்தில் கேள்விக்கு உட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்துவோம். நேவி நேவி கொமாண்டர், போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வருவோம். அதை விட நான் நினைக்கிறேன் அதை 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 மெயின் பண்ணி தான் நான் சொன்னேன். ஒரு தமிழ் படியினத்தை அடித்து வீடியோ வந்து வெளியால் இருக்குது, இவ்வளவு அடித்து பிரச்சனை பண்ணியிருக்கணும். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற அவ்வளோ சரியில்லை. ஸோ அது முக்கியமாக அது சம்மந்தமாக தான் கதைப்பேன் பாராளுமன்றத்தில்.
மற்றது நாளைக்கு நடக்க போகிற யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கில் ஏதாவது மக்களுக்கான நல்ல விடயங்களை முன்வைக்கிற திட்டம்.
ஓ கணக்கு விஷயம் இருக்குது, எக்கச்சக்கமான விடயங்கள் எழுதி கொண்டு வந்து நான் கதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகரும் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிற நிகழ்ச்சி திட்டங்களை ப்ரெசென்ட் பண்ணுற ஒரு மீட்டிங்காக தான் இருக்குது. அதை மினக்கட்டு வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே. மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் டிசிசி மீட்டிங் வைக்கிறது. டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்கே ரைஸ் பண்ணி அங்கே அதுக்குரிய தீர்வு காண்றது. நாங்கள் என்ன செஞ்சு நாங்கள் இனியே செய்ய போகிறோம்ன்றதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வந்து மினக்கட்டு கொழும்புல இருந்து செலவழித்து வந்து இங்கே நின்று செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதை இந்த அரசாங்க நிகழ்ச்சி நடக்கிற அவை செய்யட்டும், நாங்களுக்கு வர போகிறது இல்லை, அவை செய்வேன். நாளைக்கு நான் யாழ்ப்பாணம் போவோம். நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக யாராவது வீடியோ எடுத்து போடுறதுக்கு தடை செய்தால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை அதுக்கு பிறகு வர மீட்டிங்களுக்கு நான் போகாமல் இருப்பேன். அவ்வளோதான் நினைக்கிறேன்.
சரி,
இன்சூரன்ஸ் வங்கி வந்து இன்சூரன்ஸ் வங்கி வந்து இதை கொடுத்துருக்குறேன். விளக்கத்தை நீங்கள் வேந்தெடுத்துக்கணுங்க. இன்சூரன்ஸ் வங்கி வந்து மக்களை ஏமாற்றி கொண்டு தெரியுது.
இது ஆப்பிக்கோ இன்சூரன்ஸா?
ஓ, இது வங்கியும் இந்த வங்கியும் சரி, இன்னும் மற்ற வங்கிகளும் இதே போல் மற்றவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓ, என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லுங்கள்.
இன்சூரன்ஸ் வந்து ஒவ்வொரு தரம் வந்து அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் கட்டக்கூடியாக்கள் நூறுரூவா கட்டுக்கணும், இருநூறுவா கட்டணும், அஞ்சூறுரூவா கட்டணும், ஆயிரம் ரூபாய் இப்படியே கட்டுக்கணும்.
சரி, ஓ,
கட்டி மாத கட்டை நாலாந்த கட்டு மாத கட்டா கட்டி முடிய மூன்று வருஷம் வந்து போட்டு தான் எங்களுக்கு இந்த புத்தகம் வந்து எடுக்கக்குள்ள மூன்று வருஷம் வந்து போட்டு எடுத்தோம். ஆனால் ஃபோமில் என்ன ஃபோமை கொண்டு வந்தவ இங்கிலீஷ் ஃபோம், அந்த இங்கிலீஷ் ஃபோமில் எங்கட அதாவது விலாசத்தையும் கேட்டு எழுதி காசையும் கையில் வேண்டி கொண்டு போகணுமே தவிர மூன்று வருஷம் வந்து எங்களுக்கு சொல்லி போட்டு கொண்டு போகணும்.
இது தொடர்பாக எழுதி தந்துருக்கிறீங்களா? கட்சியில் கொடுங்க.
ஓ, அதில் விளம்பரம் எழுதியிருக்கு.
ஆ,
அஞ்சு வருஷம் வந்து சொல்லி போமை பதிஞ்சு அனுப்பினபடியா நாங்கள் மூன்று வருஷம் காசை கட்டி போட்டோம். முப்பத்தி ஏழு மாதம் காசு கட்டி இருக்கிறோம். பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா காசு ஒரு மாதம் கட்டியிருக்கிறோம். கட்டினால் இவை வந்து எடுக்க போய் அஞ்சு வருஷம் வந்து பதிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியலாத வாதாடி நான் எனக்கு இதுக்கு மேலே செய்யலாம், மூன்று வருஷம் தான் போட்டேன் வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு ஆறு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் ரூபா, எடுத்த காசு நாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபா, தர வேண்டிய காசு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தருவோம். கேட்ட போது இது கொழும்புல இருந்தவன் கதை செய்யணும்னு சொன்னால் உங்களோட அஞ்சு வருஷம் போகமாட்டபடியாக உங்களுக்கு காவாசி காசு கழிச்சு கொண்டு தான் தருவோம்னு காசு தந்தவன்.
முறை முறைப்பாடு தந்துருக்கிறீங்களா சம்மந்தமாக?
ஓ, முறைப்பாடத்தில் தந்துருக்கிறேன்.
ஆ, பார்க்குறேன், பார்த்து போட்டு
இது எடுத்த இது ஊர் எங்கட ஊருக்குள்ளே பார்த்தா முப்பது நாற்பது பேர் கிட்ட இது இலங்கை முழுக்க கிடக்கு. இது ஒருக்கா ஒட்டு மொத்தமாக கிண்டி எடுத்து இவையில வேற காட்டுங்க.
அதில் சைன் பண்ணிக்கேம்மா, பார்த்து சைன் பண்ண.
நான் ஒழுங்காக வீடு வீடாக எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் படத்தை எடுத்து கொடுத்து அனுப்பிடுது.
அது சைன் பண்ணிக்க, பார்த்து சைன் பண்ணணும் நீங்கள். அதில் இங்கிலீஷ் ஃபார்ம் தானே சைன் பண்ணினவே?
அதில் அது அவன் ஃபோமில் எங்கள்கிட்ட சைன் பண்ணால் தான் ஃபோமை கொண்டு வந்து இதை வேண்டி கொண்டு கொண்டு போகணும்.
இல்லை, எல்லா இன்சூரன்ஸும் நடக்கிறதானே? எல்லா மோட்டர் சைக்கிள் இன்சூரன்ஸ் எல்லாம் நடக்கிறதானே?
சரி, இப்போ
அவசரமாக முறைப்பாடு இருக்குது தானேம்மா?
ஓ
நான் வாசிச்சு பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸோட எடுத்து கதைக்கிறேன்.
நீங்கள் வீடு வீடாக வந்து ஒருத்தருடைய முறைப்பாடுகளை இவையை கொண்டு எடுப்பிச்சு போட சொல்லி சொல்லுங்க.
எடுத்து கதைச்சு போட்டு நான் உங்களோட நம்பர் உங்களோட நம்பர் அதில் எழுதிருக்கிறீங்களா?
ஓ.
நான் உங்களை திருப்பி கால் எடுக்கிறேன். சரியா? ஓகே.